தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் சிஐடியு சார்பில் தேனி பணிமனை முன்பு உண்ணாவிரதம் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேனியில் சிஐடியு சார்பில் சேவைத்துறை என்ற அடிப்படையில் போக்குவரத்து கழகங்களில் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை பட்ஜெட்டில் வழங்க வேண்டும் என பத்து ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றோம். இதற்காக திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எவ்வித நிதியும் ஒதுக்கப்படவில்லை. இருபத்தி நான்காம் ஆண்டு பட்ஜெட்டிலும் உரிய நிதி ஒதுக்கவில்லை. எனவே பணியில் உள்ள தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற ஊழியர்களின் பிரச்சினைகள் தொடர்ந்து நீடிக்கும் நிலையில் இருந்து வருகிறது. பணி ஓய்வு பெறும் தொழிலாளர்கள் வெறும் கையோடு வீட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை. மற்ற துறைகளைப் போல குடும்ப ஓய்வூதியம் உயர்த்தப்படவில்லை. மருத்துவ காப்பீட்டிலும் குளறுபடி ஏற்படுகிறது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட இறந்து போன தொழிலாளர்களின் வாரிசுகள் வேலைக்காக காத்திருக்கின்றனர். ஆனால் வாரிசு வேலையும் மறுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. இதனால் பேருந்துகளை முழுமையாக இயக்க முடியவில்லை. எங்களுக்கு விடுப்பு மறுப்பாலும் வேலை பளுவாலும் தொழிலாளர்கள் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். போக்குவரத்து கழக விரிவாக்கத்திற்கு பணி நியமனத்திற்கும் தடையாக அதிமுக அரசால் போடப்பட்ட எட்டு அரசு ஆணைகளை தீவிரமாக அமல்படுத்துகிறது தமிழக அரசு. இவ்வாறாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது.
ஓய்வு பெறும் நாளன்று பண பலன்களை வழங்கிவிடு. அனுப்பாதே, அனுப்பாதே, வெறுங்கையா அந்த குறையை பூட்டாதே. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு வழங்க வேண்டிய டிஏவை நூத்தி மூணு மாதமாக வழங்காத டிஏவை கோர்ட்டின் தீர்ப்பின்படி உடனடியாக வழங்கி பண பலன்களை உடனடியாக வழங்கிவிடு. பதிமூணாயிரம் கோடியை கையாள செய்கின்ற அதிகாரிகள் மீது.
தேனி மாவட்ட தலைவர் அருமைத்தோழர் ஜெயபாண்டி அவர்களே, சிஐடியினுடைய மாவட்ட பொருளாளர் அருமைத்தோழர் சண்முகம் அவர்களே, தேனி மாவட்டத்தினுடைய ஜெனரல் சங்கத்தினுடைய தலைவர் அருமைத்தோழர் பொன்னுத்துரை அவர்களே, சிபிஎம்னுடைய.